இன்றைக்கி சண்டே. ஸோ நான் நம்ம நாத்தனார் வீட்டில் முப்பூசை விருந்து இருக்குது. ஸோ அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தரமான விருந்து தான். அதனால் காலையிலேயே ரெடி ஆயாச்சு. முப்பூசைனா அவங்கவுங்ககிட்ட இருக்க கோழி ஆடு எல்லாருமே சேர்ந்து கொடுத்துருவாங்க. ஒரே காட்டில் வந்து இன்றைக்கி விருந்து வைக்க போகிறாங்க. சமைச்சு நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அங்கே தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். முப்பூசைனா ஆடு கோழி பன்றி இறைச்சி எல்லாருமே கொடுத்துருவாங்க. கெடா அவங்கவுங்க இருக்கிறத கொடுத்துருவாங்க. சமைச்சு எல்லாருக்கும் ஒரே இடத்துல போகிறாங்க. இன்றைக்கி தரமான விருந்துன்னே சொல்லலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீராகாரம் குடிச்சிடலான்ட்டு பழைய சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்து இன்றைக்கி கரைச்சி வச்சுருக்கிறேன். குடிச்சிட்டு தெம்பாக போய் மதிய விருந்து கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இது மாங்காய் சீசன். ஸோ தொட்டுக்க கண்டிப்பாக மாங்காய் ஊறுகாய் இருந்தே ஆகணும். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க ஊறுகாய் போட்டு வச்சாச்சு. இந்த மே மாதம் வந்துட்டாவே மாங்காவெல்லாம் வந்து விட்றதே இல்லை, எல்லா சாப்பாட்லேயும் சேர்த்துக்குவோம். ஸோ இன்றைக்கி அந்த பழைய சாதத்தையும் இந்த மாங்காய் ஊறுகாவையும் சாப்பிட்டுட்டு விருந்துக்கு போகலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்போர்ட்டை பண்ணுங்கள்.
இந்த மாங்காய் ஊறுகாவை பார்க்குறப்ப எப்படி ஒரு சந்தோஷம் வருதோ அது மாதிரி ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டிங்கன்னா நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. என்னவனுடன் கிளம்பியாச்சு. அங்கே போனால் செம்ம ஜாலியாக இருக்கும். நல்லா வேல் கம்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு செம்மையாக சுற்றுவாங்க. ஸோ என்னோட நீங்களும் சேர்ந்து அங்கே பாருங்கள்.
நம்ம அக்கா பையனும் நம்ம குட்டி பையனும் சேர்ந்து செம்ம ஆட்டம் போட்டிருப்பாங்க ரெண்டு பேரும். இதில் அந்த ப்ளூ ஷர்ட் டிஷர்ட்டும் ஒயிட் டிஷர்ட்டும் தான்.
ஃபைனலி சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. அங்கே லேடிஸ் அலோடு கிடையாதுங்கனால ஒரு ஆலமரத்துக்கடியில் தான். ஸோ வெளியவே நின்று சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். கொல்லிமலை அடிவாரம் தான், செம்ம சீன் தான். பட் நிறைய கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பாடு சொல்லவே தேவையில்ல, நிறைய குவான்டிட்டியில் செய்கிறப்ப செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் அடித்து நாக் அவுட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.